அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, பித்ருலோகம் ஆத்மலோகம் இந்த இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறா? பித்ருக்கள்லாம் பித்ருலோகத்தில் இருப்பாங்க, இல்லை ஆத்மலோகம்னு சொல்கிறாங்களே, இந்த ரெண்டுமே ஒன்று தானா அல்லது வேறு வேறா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, it can be different, அது வேறு வேறாகவும் இருக்க முடியும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்திற்கு இப்போது ஒரு ஒருத்தர் இறந்துட்டார், அவருடைய ஆன்மா சாந்தி அடையவில்லை, ஒரு ஆவியாக இல்லைன்னா ஒரு கோஸ்ட், ஒரு பேய் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு, சாந்தி அடையாமல் சுற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதற்கும் ஒரு வைப்ரேஷன் உண்டு. அவங்க பூமியில் நம்ம சில சமயத்தில் நம்ம கண்களுக்கு தெரிந்தாலும் அவர்கள் நம்முடைய ட டைமென்ஷனில் இல்லை, அவங்க அவங்களோட டைமென்ஷனில் தான் இருக்காங்க. இது வந்து லோவர் ஆஸ்ட்ரல் ரெல்ம்னு அர்த்தம். இப்போ இப்போ நம்ம கனவு கண்டுட்டு இருக்கோம் இல்லையா தூங்கும்போது, அதுக்கு ஒரு அலைவரிசை இருக்கும் இல்லையா, அந்த அலைவரிசையினுடைய கீழ்ப்பகுதி, இதுக்கு பேர் லோவர் ஆஸ்ட்ரல் ரெல்ம்னு பேர். சில சமயங்களில் சாந்தி அடைந்த ஆன்மாக்கள் வந்து மீண்டும் பூமிக்கு வந்து ஒரு தெய்வமாக வழி நடத்த வேண்டும், இல்லைன்னா பூமியில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை வந்து தான் இருக்க வேண்டும், இல்லைன்னா தன்னுடைய அன்புக்குரியவர்களோடு மீண்டும் பயணிக்க வேண்டும், அவர்களை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள் நான் சொல்லக்கூடிய அந்த கனவினுடைய கீழ் தளம், லோவர் ஆஸ்ட்ரல் ரெல்ம், அதுக்கு தன்னுடைய அலைவரிசை குறைத்துக் கொள்வார்கள். அப்போது நீங்கள் வழிபடக்கூடிய எல்லை தெய்வங்கள், கிராம தெய்வங்கள், பித்ருக்கள், குல தெய்வம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷனில் தான் இருப்பாங்க. மனிதர்களுக்கு க்ளோஸான வைப்ரேஷன் இருக்கணும். மனிதர்களுக்கு க்ளோஸான வைப்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் மனிதர்களை அவர்கள் எளிமையாக தொடர்பு கொள்ள முடியும், இல்லை மனிதர்களால் அவர்களுடைய அலைவரிசை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கும்போது இது பித்ருலோகம் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். அதாவது ஆவி உலகம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதை எடுத்துக்கலாம். ஏன்னா முழுமையாக சாந்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆத்மலோகம் அப்படிங்கிறது, ஆத்மாக்கள் எங்கே இருப்பாங்களோ அந்த ஆத்மா, அந்த லோகம் அப்படிங்கிறது it's a higher vibration plane, அது ஆஸ்ட்ரல் ரெல்முக்கு கடந்தது. அப்படிங்கும்போது அதனுடைய அலைவரிசை அப்படிங்கிறது வந்து இன்னும் உய உயர்ந்ததாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பில் வந்து ஒரு பெரிய இடைவெளி ஏற்படும். அப்போது அவர்களும் என்னென்னு சொன்னால், நாமளும் வந்து நம்மளுடைய அலைவரிசையில் மனிதர்களுக்கு உண்டான அலைவரிசையில் ஒரு மேன்மையில் இருக்கணும். அவர்களும் என்னென்னு சொன்னால் மனிதர்களுக்கு க்ளோஸான வைப்ரேஷனில் இருந்தால் தான் அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகும். அப்படிங்கும்போது இதுலேயே ரெண்டு விதமான ரியாலிட்டிஸ் இருக்குது. ஒன்று ஆத்மலோகம், இன்னொன்று அந்த பித்ருலோகம். பித்ருலோகம் அப்படின்னு சொல்கிறது என்னென்னு சொன்னால், ஒன்று சாந்தி அடைந்து விட்டு மீண்டும் மக்களை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வசிக்கும் இடம். இன்னொன்று என்னன்னு சொன்னால், சாந்தி அடையாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் இருக்கக்கூடிய அலைவரிசையும் அதுதான். அந்த அலைவரிசையில நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. எப்படி வந்து ஒரு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடீஸ்வரன் இருப்பான், ஒரு ஏழையும் இருப்பான் இல்லையா? ஆனால் ஒரே தெருவில் தான் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த வைப்ரேஷனுக்கு ரெண்டு பேருமே இருப்பாங்க. என்ன, சாந்தி அடையாத அடையாத ஆன்மாக்கள் வந்து தான் ஒரு தெய்வ நிலை, தெய்வாம்சம் பொருந்தியவன் அப்படின்ற ரியலைசேஷனில் இருக்க மாட்டாங்க. ஆனால் சாந்தி அடைந்து உங்களை தெய்வம் போல் வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து அந்த ரியலைசேஷனில் இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது மனிதர்களோட க்ளோஸ் வைப்ரேஷனில் அவர்கள் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம the spirit world அப்படின்னு சொல்லலாம். ஸ்பிரிட் அப்படின்னு சொன்னால் அதாவது அந்த ஆன்மாவினுடைய வெளிச்சம் தான் வந்து இங்கே ஸ்பிரிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதை அனுபவமாக, எந்த வெளிச்சம் என்பது நம்ம அனுபவமாக பெறுதோ அந்த அனுபவம் பெறுகின்ற அதை ஒரு விஷயத்தை தான் நம்ம ஸ்பிரிட்னு சொல்கிறோம். ஆன்மா எந்த அனுபவத்தையும் பெறுவதில்லை, அனுபவத்தை உணர்ந்து கொள்கின்றது, அவ்வளோதான். புரியுதுங்களா? அதனால் பித்ருலோகம் அப்படிங்கிறது தான், ஆத்மலோகம் அப்படிங்கிறது அது. அப்படிங்கும்போது ரெண்டுக்கும் வைப்ரேஷனல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாம் வந்து வழிபடக்கூடிய தெய்வங்கள், உங்களுடைய பித்ருக்கள் உங்களோட தொடர்பில் இருக்காங்க, உங்களை கம்யூனிகேட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இந்த இடத்திற்கு வந்து தான் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, குரியர்காரன் வந்து கேட்டுக்கு வெளியே நின்றுருக்கான் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டிலேருந்து இறங்கி வந்து அந்த கேட்டுக்கு நோக்கி நீங்கள் போகிறீங்க இல்லையா? அந்த கேட்டுக்கு வெளியில் நிற்கக்கூடிய போஸ்ட்மேன் இருந்து கேட்டுக்கு இந்த பக்கம் இருக்க நீங்கள் வந்து அதை வாங்கிக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு க்ளோஸ்னஸ் வேணும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துட்டிங்கன்னா அவன் எப்படி உங்களை தொடர்பு கொள்ள முடியும்? அவனால் வர முடியாது கேட்டுக்குள்ளே அப்படின்னு சொன்னால் எப்படி அவன் வந்து டெலிவர் பண்ண முடியும்? இதுதான் வந்து பித்ருலோகத்திற்கும் ஆத்மலோகத்திற்கும் உண்டான வித்தியாசம், அ வைப்ரேஷனல் டிஃப்ரென்ஸ். புரியுதுங்களா? ஸோ உங்களோட அன்புக்குரியவர்கள் வந்து பித்ருலோகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் எஸ், அவங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அவர்கள் ஆத்மலோகத்திலே இருந்தாலும் சில சமயங்களில் அவர்கள் கனவு அப்படிங்கிற தளத்தை ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் உங்களோட மனம் அப்படிங்கிறது வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்களுடைய உங்களுடைய அலைவரிசை என்பது வந்து அவங்கள கம்யூனிகேட் பண்ணுற தளத்தில் தன்மையில் எப்போ இருக்குன்னு சொன்னால் இந்த கனவு அப்படிங்கிற தளத்தில் தான். ஏன்னா நீங்கள் தூங்கினதுக்கு பிறகு உங்களுடைய தன்னுணர்வுன்றது வந்து இங்கே சஞ்சாரம் செய்கின்றது. அப்படிங்கும்போது அந்த ஆத்மலோகத்திலிருந்து அவங்க வந்து அவங்களுடைய அலைவரிசையை ஃப்ரீக்குவன்சி ரெடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்களும் உங்களுடைய பித்ருக்களும் வந்து அந்த கனவு அப்படிங்கிற தளத்தில் தான் மீட் பண்ணுறீங்க. அந்த லோவர் ஆஸ்ட்ரல் பித்ருலோகம் அப்படின்னு சொல்கிறது தான் மீட் பண்ணுறீங்க. அப்போது அவர்கள் சாந்தியே அடைந்து விட்டாலும் உங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அந்த லோவர் ஆஸ்ட்ரல் ரெல்ம் அப்படிங்கிற அலைவரிசைக்கு அவங்க தன்னை குறைத்தாக வேண்டும். நீங்களும் நீங்கள் ஆத்மலோகம் வந்து இப்போ போகலாம் கனவு அப்படின்ற சஞ்சாரத்தில், பட் அதை உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அந்த கீழ் கனவு தளம் அப்படின்றதுல தான் வந்து உங்களுக்கு கனவுகள் ஞாபகத்துக்கு வரும். நாம் காணும் கனவுகள் நூறு கனவுகளில் தொண்ணூத்தொம்பது கனவு நம்ம மறந்துடுறோம். அப்படிங்கும்போது நாம் ஆத்மலோகம் சென்று செஞ்சிருக்கின்றதையெல்லாம் வந்து நம்மளால் கிரகிச்சிக்க முடியாதுங்கும் போது அவர்கள் பொதுவாகவே வந்து இந்த ஸ்பிரிட் வேர்ல்டு அப்படின்ற அந்த அந்த டைமென்ஷனுக்குள்ளே வந்து தன்னை அலைவரிசை குறைத்து கொள்கிறார்கள். புரியுதுங்களா? இதுதான் வந்து அந்த ஆத்மலோகத்திற்கும் பித்ருலோகத்திற்கும் உண்டான ஒரு வித்தியாசம். சித்தர்கள் இருக்காங்க, மக்களை வழிநடத்துறாங்கன்னா கூட இந்த ஸ்பிரிட் வேர்ல்டு தான் அவங்க இருப்பாங்க. அது அதுக்காக அவங்க வந்து சாந்தி அடையவில்லைன்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கூடாது. சாந்தி அடைந்தாலும் திரும்ப அவர்கள் வந்து தன் தன்னுடைய அலைவரிசையை குறைத்து மனிதர்களுக்கு பொருத்தமான அந்த அலைவரிசைக்காக வந்துடுவாங்க. அப்போ தான் வந்து மனிதர்களை அவர்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்கும் அவங்களுக்கும் அக்ரிமெண்ட் இல்லை, இதுக்கப்புறம் அவங்களோட பூமியினுடைய அலைவரிசையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னால் அதிலிருந்து மறுபடியும் அசெண்ட் ஆயிடுவாங்க. அசென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் பித்ருலோகம் இல்லைன்னா வேறு எக்ஸ்ப்ளோரேஷன் நோக்கி போயிடுவாங்க. ஆனாலும் நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. புரியுதுங்களா? அவங்களுக்கு பிரிவு என்பது கிடையாது. இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பொதுவான ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள், அதுக்கு என்னுடைய கவுன்சிலிங் வேணும்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி ஒரு கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. அதற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். தெளிவு தெளிவின் வழியால் தான் நான் அகமாற்றம் அடைந்து அடைந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக இந்த சேனலுடைய வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், கீழே இருக்கிறது அல்லது கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். சரியா? மாற்றத்திலிருந்து வருவது தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி செய்யுங்க. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.